Dengue காய்ச்சல் முன்னெச்சரிக்கையாக தாம்பரம் மாநகராட்சியில் 75 அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கப்பட்டது. டெங்கு காய்ச்சலை தடுக்கும் விதமாக தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 75 அரசு மற்றும் தனியார் பள்ளிகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு நிலவேம்பு குடிநீர் வழங்கும் திட்டத்தை தாம்பரத்தில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, மேயர் வசந்தகுமாரி ஆகியோர் துவக்கி வைத்தனர். 5 நாட்களுக்கு தொடர்ச்சியாக அவரவர் வயதிற்கு ஏற்றவாறு அளவீடு செய்து வழங்கும் நிலவேம்பு குடிநீரினால் மாணவர்களுக்கு மழைக்கால டெங்கு காய்ச்சல் உள்ளிட்ட நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகும் எனவும், அதனைத் தொடர்ந்து 3 மாதம் கழித்து மீண்டும் வழங்கப்படும் எனவும் மாநகராட்சி ஆணையாளர் சி. பாலச்சந்தர் மற்றும் மாநகர மருத்துவர்கள் தெரிவித்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.